ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த ஒரு ரெண்டு முக்கியமான டாபிக். ஒரு சைடில் வந்து ராணவ வந்து நான் உள்ளே போகணுன்றார் கிராசரிஸ் டாஸ்க்குக்கு. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவண்டு சாச்சனா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து யார் போகிறா அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஸோ அதுதான் இப்போ வந்து கேள்விக்குறியாக இருந்துச்சு. அதுலேயும் வந்து தீபக் வந்து ஒரே போடா போட்டு ராணவ உட்கார வச்சிட்டாரு. ஆனால் நம்ம சாச்சனா மட்டும்தான் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் வந்து என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க, பட் அவங்க கேட்குற மாதிரி தெரியல. ஸோ அதை பார்த்துட்டு ஓட்டிங்கையும் பார்த்துருவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight Tamil வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு கண்ணோட்டத்தில் போய் கொண்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி நல்லா இருக்கும்னு சொல்லி எபிசோடு வந்து எதிர்பார்த்தோம். காலைல ஒரு ஃபைட் வந்துச்சு. ஸோ அடுத்தடுத்து டென்ஷன் ஆவாங்க, வீடு பற்றிக்கிட்டு எரியும் அப்படின்னு சொல்லி நினச்சா நம்ம வயிறு தான் பற்றி தெரியுது. அந்தளவுக்கு வந்து கண்டென்ட் பண்ணிட்டாங்க இன்றைக்கி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அப்படி என்ன இருக்குது இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராசரிஸ் டாஸ்க் வந்துச்சுல்ல, அதுக்கு ஒன்று ராணா உள்ளே இருந்துட்டு நான் போகணுன்றான். பிக் பாஸ் முடிவு பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம பண்ணுறது முத்துக்குமரன், தீபக், விஷால் போகட்டும். ஒரே ஆள் போகணுன்னா விஷால் போகட்டும். மூணு பேர் போனால் நம்ம மூணு பேர் போகலாம். இல்லை கேர்ள்ஸ் சைட்லேருந்து டிசைட் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க தலையெழுத்து, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. அப்போ ராணா வந்து நான் போகிறேன் அப்படின்றான். உடனே நீ எதுக்கு போகிற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் போய் பார்க்குறேன், நான் ஒரு தடவை போய் எழுதிட்டு தான் வந்தேன், பொருள் எடுக்கல அப்படின்றான். நீ உள்ளே போனலன்றார் தீபக். ஆமாம், அப்போ நீ விடு அப்படின்றாரு. அப்புறம் ரஞ்சித் வந்து புரிய வைக்கிறார், கண்ணு ஏற்கனவே சாப்பாடு சிங்கி அடிச்சான் கண்ணு, நீ வேற உள்ளே போயிட்டு எதுவுமே எடுக்காமல் வந்துட்டேன்னா அப்புறம் சாப்பாடு ஏழு நாள் நம்ம ஓட்டணும் கண்ணு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ கண்ணு, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோ கண்ணு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரி சார் ஓகேன்னு சொல்லி ராணுவ வாய மூட்டார். தீபக்கும் வந்து அடிச்சு பேசுகிற மாதிரி பேசிட்டாப்புல. அப்புறம் ஓட்டிங் போகலாமான்னு பார்த்தாங்க. அதுக்கடுத்து அதுக்குள்ளேயும் அந்த அந்த நிகழ்வு வரலன்னு வைங்களேன். அடுத்து சாசனா எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கிட்ட ஜாக்லின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும் பொழுது நான் போகிறேன்க்கா அப்படின்றாங்க. எதுக்குடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு போகணும் போல இருக்குது, போன வாரம் தானே போனேன் அப்படின்றாங்க. அவன் போன வாரம் போய் நல்லா தான் போனேன், அப்புறம் எதுக்கு போகிற, இந்த வாரம் அன்ஷிதாட்ட கொடுப்போம் அப்படின்னோடனே, இல்லை போன வாரம் நீ போகிறப்ப சர்க்கரை எல்லாம் ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு, அன்ஷிதா போனால் பக்காவாக இருக்கும், சூப்பராக எடுத்துகிட்டு வந்துடுவா, கரெக்டாக இருக்கும், விட்டுரு அப்படின்றாங்க. இல்லை இல்லை ப்ளீஸ்க்கா எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது நீங்கள் சொன்ன உடனே, இப்போ நீங்கள் வாழைப்பழ டாஸ்க் கூட என்ன அனுப்பலை, ஏன்னா திங்கிறதுக்கு முதல் ஆசைப்பட்டுச்சு சச்சனா. அந்த டாஸ்க் பார்த்தீங்களா இல்லையா, கிராசரிஸ் டாஸ்க்கு, வாழைப்பழத்தை எடுத்து அப்படியே கண்ணை முடிக்கணும், கண்ணை மூட்டி அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கணும்ட்டு கரெக்டாக வாயில் ஊட்டணும். அதுக்கு டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி வேறு பார்த்தாங்க. அப்படியே வாயில் வாழைப்பழத்தை வச்சு அப்படின்ட்டு சௌந்தர்யா கிட்ட வந்து விளாண்டுட்டு இருந்தேன். அப்புறம் போய் வாழைப்பழத்தை போய் வாயில் வாயில் எடுப்பான்னு பார்த்தா கரெக்டாக போய் சோரில் போய் விடுறான் ஜெஃப்ரி. டே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது முடிஞ்சவொடனே தான் இப்போ அடுத்து ஹைலைட்டே, அதுதான் நீங்கள் கேட்டாகணும். இந்த டாஸ்க் முடிஞ்சவொடனே அடுத்து வந்து எல்லாத்துக்கும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம் சொன்னோடனே சாச்சனா வந்து நான் போகிறேன் போகிறேன்னுச்சு. ஒரே பாயிண்ட் தான், ஜாக்லின் முடியாது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜாக்லின் இவ்வளோ தூரம் சொல்லி வாங்கிட்டாங்க போல் பெர்மிஷன். வாங்கிட்டு உள்ளே போகிறாங்களா? உள்ளே போகிறவனே ஏதோ பண்ணல போல தெரியுது. இது வரைக்கும் கொடுக்கல, கிராண்ட் பண்ணல சாச்சனாக்கு. சரியா? ஆனால் கிராண்ட் பண்ண மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ளே போய் நோட் எழுதிட்டு இருக்காங்க பார்த்தீங்கல்ல. ஸோ அப்போ எல்லாரும் சேர்ந்து ஜாக்லினை திட்ட போகிறாங்க. இல்லை வந்து ஜாக்லின் தானே முத சொல்லிவிட்டு அப்புறம் வந்து வாய்ப்பு வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க, சின்ன பொண்ணு உங்களுக்கு தெரியாதா, அவளுக்கு என்ன தெரியும், அவளை போய் நீங்கள் ஹர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ சாச்சனானா அவங்க டேடி டேடி அவர் வந்துடுவார்ல, அதனால நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு ஓட்டிங் பற்றி பேசணும். ஸோ ஓட்டிங்கில் முத்துக்குமரன் அப்படியே ரொம்ப சௌந்தர்யம் எடுத்தாங்க தெரியும் போன வட்டம், அதே மாதிரி தான் இருபத்தெட்டு ஓட்டு, இருபத்தெட்டு சதவீதம் சும்மா எடுத்துகிட்டு போகிறான். டே இப்போதைக்கு எவனும் இல்லைடா போட்டி எனக்கு, நான் தான்டா எனக்கு போட்டி அப்படின்ற மாதிரி சும்மா வீறு கொண்டு வராப்புல தட்டி தூக்கிட்டான். முதல் இடத்த பத்தாயிரம் ஓட்டு அடிச்சு நொறுக்கிட்டான். சௌந்தர்யா அடுத்து ஏழாயிரம் ஓட்டு, பின்னாடியே வர முத்து அப்படின்ற மாதிரி மூவாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸு துரத்திட்டு இருக்கா. அடுத்து விஷாலு, விஷால் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு ஓட்டு. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் டிஃப்ரென்ஸ் வந்து மூவாயிரம் ஓட்டு. சரிங்களா? ஸோ சௌந்தர்யாவுக்கும் விஷாலுக்கும். அடுத்து ஜாக்லின் மூவாயிரத்தி முந்நூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் ஜாக்லினுக்கும் விஜய் விஷால். இது அன்அஃபீஷியல். அஞ்சாவது இடத்துல ராணுவ தள்ளப்பட்டானா? ஐயோ ஹோ, ரெண்டாவது இடத்துலேருந்து அஞ்சாவது இடமா, மூவாயிரத்தி முப்பத்தாறு ஓட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா. பவித்ரா பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலா, என்னம்மா அவளுடைய பெர்த்து பெர்த்து இயராக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. டேய் நைன்டி ஃபோரா அந்த பொண்ணு, எயிட்டி ஃபோரா? ஆ correct correct. அடுத்து பவித்ரா வந்தோடனே அருண் பிரசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, சாச்சனா சிறுவண்டு ஆயிரத்தி நூறு, ராயன் ஆயிரம், ம் ம் தர்ஷிகா எட்நூறு, வர்ஷினி எழுநூறு, சிவகுமார் எழுநூறு, ஆனந்தி அறநூறு. அப்போ இந்த வட்டம் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. தர்சிகாலேருந்தே போட்டி தான். தர்சிகா, வர்ஷினி வெங்கட்டு, சிவகுமார், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி, நாலு பேரில் எவனாவது ஒருத்தன் வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் எனக்கு தெரிஞ்சு சாச்சனா இந்த வாரம் தப்பிச்சிரும் போலயே. சாச்சனாவால் எல்லாரும் அவ்வளோ பாசம் இல்லை, எனக்கு வேணும் இந்த கேமுக்கு, இந்த பிள்ளை கேமு எனக்கு நல்லா இருக்குது, செம்மையாக பண்ணுது அப்படின்ற மாதிரி. சரி, கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு முத்துக்குமரன். முத்துக்குமரனுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா நாள் பட நாள் பட இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் அவருடைய கேம் பிளானோ இல்லை எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. அவர் பாட்டு இருக்கிற இடத்துலே இருக்கிற பொழுதிலே இருக்கிற இடத்துல இருந்தே ஆடிக்கொண்டிருக்கும் சும்மா முத்துக்குமரன் அவர்கள் சும்மா லைட் லைட்டாக கண்டன் இன்னைக்கு காலில் கொடுத்தா இருப்பாருங்க, அந்த மாதிரி கொடுத்தாலே போதும், சும்மா பற்றி எரியும் அப்படிங்கிறது தான். அடுத்து சௌந்தர்யா. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் நிப்பாட்டிக்கோங்கம்மா, அவங்க கேம் ஆடுங்கம்மான்ட்டாங்க. ஸோ இப்போ கேம் ஆடுங்க அப்படின்னு சொன்னால் அது பாட்டு உட்காந்துக்கிட்டு ஆடாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை சாப்பிட்றதும், ஜெஃப்ரி கூட வந்து சு என்ன சொல்கிறது, அவன் காலில் தூக்கி படுக்கிறதும், இவன் காலில் அவன் படுக்கிறதும், இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கம்மா, இல்லாட்டி நீங்கள் இன்னும் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. விஜய் விஷால், விஜய் விஷாலுக்கு எப்படி இவ்வளோ ஓட்டு வருதுங்கிறது எவனுக்குமே தெரில. ஆனாலும் அவனுக்கு நம்பி போட்டுட்டு இருக்காங்க. எவன்டா அப்படின்னு சொல்லி நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், அவன் தான் கையில் கிடைக்க மாட்டேன். சரியா? அப்புறம் ஜாக்லின், ஜாக்லின் வந்து ஆடுற கேமுக்கு இந்த ஓட்டெலாம் வந்து ஒன்றுமே கிடையாது. அதாவது சௌந்தர்யா விஜய் விஷாலோட ஜாக்லினோடைய கேம் வந்து நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகலை. ஸோ கஷ்டம்தான். ராணவ் வந்து இந்த ஒரு வாரம் பார்க்கணும். மூவாயிரம் ஓட்டில் இருக்கேன். இந்த வாரத்தில் ஏதாவது செஞ்சு இந்த கிருட்டு கிருட்டு முத்துக்குமரன் கீழே வந்தால் தான் ஒரு ஹோப்பு. அடுத்த வாரம் கொஞ்சம் லீடு போவான்ட்டு. இப்படியே ஒட்டிகிட்டு இருந்தான்னா ராணவே முடிச்சு விட்டுடலாம். பவித்ரா பொறுத்த வரைக்கும் சைலண்ட் கில்லர். ஆனால் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சீரியல் ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அவங்க வந்து இப்போ யூனிக்காக ப்ளே பண்ணுறாங்க. ஏய் நான் இங்கே இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க, குரல் கொடுக்குறாங்க. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெசன்ஸ் காட்டுறாங்க. அப்படின்றதுனால பவித்ரா வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அருண் அஸ் யூஷுவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஓட்டு தான். அவருடைய கேமும் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் டைல்யூட்டு கேப்டன் ஆகிட்டு அதனால் ஓட்டும் குறைஞ்சிருச்சு. ஸோ அவரும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு என்ன டாஸ்க் கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான் மேலே கீழே முடிவு பண்ண முடியும். சரியா? சாச்சனா அருணு கீழே அண்ணன் தங்கச்சியும் கரெக்டாக இருக்காங்க இந்த பொசிஷனில். ரயான் வந்து பார்த்தீங்கன்னா மச்சான் மச்சான் அந்த மச்சான் வந்து பார்த்தியாடா மச்சான் சுந்தரி எவ்வளோ தூரத்தில் இருக்கான்னு மச்சான் நீ பாரு கீழே வந்து அதில் பாதாளத்தில் தத்தெழுத்திட்டு இருக்க. இதுக்கு தான் சொல்கிறேன் உன் கேமை போய் உள்ளே ஆடுறா அப்படின்னா சௌந்தர்யா பின்னாடி போனால் இப்படி தான் நிலமை. பார்த்தீங்களா ரயான் எப்படி வந்துட்டான்ட்டு. அடுத்து பாருங்கள் தர்சிகா. ம் ஒயில்டு கார்டுக்கு மொதல் கொஞ்சம் போட்டியாக இருந்து இப்போ ஒயில்டு கார்டு முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டான். இப்போ சிவகுமார் வர்ஷினி வெங்கட்டோட ஒரு ஒயில்டு கார்டோட கேவலமாக ஒரு ஓட்டு இருக்கு பாருங்க ஆர்ஜே ஆனந்திக்கு. என்னத்தை சொல்ல, ஆர்ஜே ஆனந்தி பொறுத்த வரைக்கும் அமுக்குனி கேம் தான். அது மக்களுக்கு வந்து பிடிக்காது, கூடிய வரையில் வெளியே போயிடுவாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வெளியே போவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா சிவகுமாரையும் கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க, ஏதாவது ரோல் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப வச்சுருப்பாங்க. ஆனந்தி தான் தூக்குவாங்க, இல்லாட்டி வர்ஷினியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். வர்ஷினி இல்லை சிவகுமார் தான், சாரி வர்ஷினி இல்லை ஆனந்தி தான், ரெண்டில் ஏதாவது ஒன்று. பட் இந்த வட்டம் வந்து எல்லாமே பெண்களாக போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வட்டம் ஆண்களை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி போகுனா சிவகுமார் வந்து பை பை சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான். சிவகுமார் டாஸ்கில் இருப்பார்னு எனக்கு ஒரு சின்ன ஃபீலிங். ஸோ என்னுடைய சாய்ஸ் வர்ஷினி இல்லாட்டி ஆனந்தி, ரெண்டு பேரில் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இதுதான் ஓட்டிங். நம்ம டாஸ்க் கொடுக்க கொடுக்க ஒருத்தவங்களோட இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் அனலைஸ் பண்ணி நம்ம வந்து வீடியோ பண்ணலாம். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.